சீமான் அவர்கள் மேல நடிகை விஜயலட்சுமி அவர்கள் போட்ட வழக்கானது பெரிய அளவுல பேசும் பொருளாக இருந்துட்டு இருந்தது. அந்த நிலையில கடந்த பன்னிரெண்டாம் தேதி இந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தது. உச்சநீதிமன்றத்துல சீமான் அவர்கள் தான் இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. அதன் அடிப்படையில பனிரெண்டாம் தேதி விஜயலட்சுமி அவர்கள் மற்றும் சீமான் அவர்களுடைய வழக்கானது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்னாடி விசாரணைக்கு வந்த நிலையில நீதிபதிகள் வந்து ஒரு உத்தரவானது சீமான் அவர்களுக்கு பிறப்பிச்சிருந்தாங்க. அப்படி சீமான் அவர்கள் அந்த உத்தரவின் பேர்ல செயல்படலை அப்படின்னா சீமான் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய மனுவை நாங்க தள்ளுபடி செஞ்சிருவோம், அந்த வழக்கை நாங்க விசாரிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து உத்தரவு கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில சீமான் அவர்கள் வந்து விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், பொது வெளியில விஜயலட்சுமி அவர்களை தரைக்குறைவாக சீமான் அவர்கள் வந்து பேசிட்டாரு, ஆஹ் ஒரு பாலியல் தொழிலாளி இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் பொதுவெளியில விஜயலட்சுமியை பார்த்து வச்ச காரணத்தினால நீதிபதிகள் வந்து விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி உத்தரவு ஆனது கொடுத்திருந்தாங்க. பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் செய்யணும் மன்னிப்பு கேட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த பிரமாண பத்திரத்தை இதுவரை தாக்கல் செய்யாததுனால இந்த வழக்கானது அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க நீதிபதிகள்? இன்றைக்கு அந்த வழக்கானது பனிரெண்டாம் தேதி போட்ட உத்தரவின் அடிப்படையில இப்போ அந்த வழக்கானது மறு விசாரணைக்கு வந்த போது நீதிபதிகள் அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கை வந்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இரண்டு பேருக்குமே வந்து சில உத்தரவுகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத விரிவா பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மேல போடப்பட்டுள்ள வழக்கு, நடிகை விஜயலட்சுமி அவர்கள் போட்டுள்ள வழக்கை வந்து ரத்து செய்யணும்னு சொல்லி சீமான் அவர்கள் போட்ட வழக்கு பன்னிரெண்டாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போ வந்த போது நீதிபதிகள் நாகரத்னா மற்றும் மகாதேவன் அவர்களுடைய அமர்வுக்கு தான் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தது. அப்போ அவர்கள் தெரிவிச்சது என்னன்னா, விஜயலட்சுமி அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய அந்த மனுவை நாங்க தள்ளுபடி செஞ்சிருவோம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் மீண்டும் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்த நிலையில நீதிமன்றத்துல இந்த வழக்கானது தற்போது விசாரணைக்கு வந்திருக்கு. நீதிபதிகள் வந்து அஹ் இந்த ஒரு சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்ட கேட்டிருக்காங்களா அப்படின்ற கேள்வி எழுப்பும் போது விஜயலட்சுமி தரப்புல இருந்து அவர் தாக்கல் செஞ்சிருக்கக்கூடிய அந்த பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த வகையிலும் மன்னிப்பு கேட்ட மாதிரியான ஒரு விஷயமே இல்லை அப்படின்ற மாதிரி விஜயலட்சுமி தரப்பினர் வந்து அந்த இடத்துல வாதத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் நீதிபதி நாகரத்னா அவர்களும் ஆர் மகாதேவன் அவர்களுமே வந்து எத்தனை நாட்கள் தான் இந்த வழக்கை வந்து இப்படி நீடிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க, எவ்வளவு நாள் இது இதுக்கு எவ்வளவு கால அவகாசம் தேவைப்படும், காலதாமதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க இரண்டு பேரும். இரண்டு பேரும் சொன்ன கருத்துக்களுக்கு, விஜயலட்சுமி சொன்ன கருத்துக்கு விஜயலட்சுமி அவர்கள் சீமான் அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு சீமான் அவர்கள் பொதுவெளியில முன் வச்ச கருத்துக்களுக்கு சீமான் அவர்கள் விஜயலட்சுமி கிட்ட மன்னிப்பு கேட்கணும்ன்ற மாதிரி இரண்டு தரப்பினரும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனோதாபத்தை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து இரண்டு பேருமே பேசி மன்னிப்பு கேட்டு இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரல அப்படின்னா இரண்டு பேருமே உச்சநீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு நேரடியாக வரணும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து எச்சரிச்சிருக்கிறாங்க.
சீமான் அவர்களும் சரி விஜயலட்சுமி அவர்களுமே சரி, அடுத்த வழக்கு விசாரணை வரத்துக்குள்ள இரண்டு பேருமே வந்து மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரல அப்படின்னா இரண்டு பேருமே உச்சநீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு வரணும் அப்படின்ற மாதிரி நீதிபதிகள் நாகரத்னா மற்றும் ஆர் மகாதேவன் அவர்கள் எச்சரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீதிபதிகள் இரண்டு பேருக்குமே அறிவுரை வந்து கொடுத்திருக்கிறாங்க. சீமான் அவர்களும் சரி விஜயலட்சுமி அவர்களுமே வந்து குழந்தைங்க கிடையாது, நீங்க வந்து ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறீங்க இரண்டு பேருமே. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து ஒரு பக்குவமாக இந்த விஷயத்தை வந்து கையாண்டிருக்கணும், பக்குவமாக செயல்படுங்கன்னு சொல்லி நீதிபதிகள் வந்து அறிவுறுத்திருக்கிறாங்க. விஜயலட்சுமி தரப்புல இருந்து வாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. ஆஹ் அதற்கு அதுல வந்து விஜயலட்சுமி அவர்கள் தான் இதுல பாதிக்கப்பட்ட நபர். பாதிக்கப்பட்ட நபராக இருக்கக்கூடிய விஜயலட்சுமி அவர்கள் ஒரு நடிகை. ஒரு நடிகையாக இருக்கக்கூடிய இவங்களை அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு, பல ஆண்டுகளாக வந்து அவங்களை வந்து துன்புறுத்தி இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சீமான் அவர்களுக்கு எதிராக விஜயலட்சுமி தரப்பினர் வந்து தங்களுடைய வாதத்தை வந்து முன் வச்சாங்க. சோ இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சீமான் அவர்களுடைய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் வந்து வேறொரு வழக்குக்கு ஆஜராகி இருக்கிறாரு அப்படின்றதுனால இந்த வழக்கை வந்து சற்று நேரத்திற்காக ஒத்தி வச்சிருக்கிறதாக தகவல்களானது வெளியாகி இருக்கு. சோ சீமான் அவர்களுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தடாலடியாக போட்டிருக்கக்கூடிய உத்தரவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு பேரும் மன்னிப்பு கேட்கணும். ஒருவர் ஒருவர் அவங்கவங்க கருத்துக்களுக்கு மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அடுத்த விசாரணைக்கு இரண்டு பேருமே உச்ச நீதிமன்றத்துக்கு நேரடியாக விசாரணைக்கு வரணும்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. சோ என்ன நடக்க போகுது, சற்று நேரம் இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. விசாரணையில என்ன முடிவுக்கு வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.